வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அண்ணாமலையை பிடிக்காதவங்க இருக்காங்களே, அண்ணாமலையுடைய ஹேட்டர்ஸ் மாரிதாஸ், சவுக்கு சங்கர், ஜேவிசி ஸ்ரீராமு, கோலாகல சீனிவாசு, அதிமுக, திமுக, இவங்கெல்லாம் வடிவேலு ஒரு படத்தில் எரிச்சல் தாங்க முடியலடி ஃபேனை 12ஆம் நம்பர்ல வையி அப்படின்னு ஒரு படத்தில் வடிவேலு கதர் வரல, அது மாதிரி இவங்கெல்லாம் நேற்றுல இருந்து இப்போ வரைக்கும் கதறக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, மதுரையில் நடந்திருக்கு. மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் 2 நாள் பயணமாக மதுரை வருகை தந்திருந்தாரா? மீனாட்சி அம்மன் கோவிலில் போய் தரிசனம் மேற்கொண்டு விட்டு ஈவினிங் போல, நேற்று ஈவினிங் போல பாஜகவுடைய ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில அண்ணாமலை இருந்தார் ஸ்டேஜில். அந்த ஸ்டேஜில் யார் யாரெல்லாம் அண்ணாமலையுடைய பேரை உச்சரிக்கிறாங்களோ அந்த அரங்கமே அதிருது. கலந்துக்கிட்ட எல்லாமே எழுந்து நின்று விசில் அடிச்சு அண்ணாமலையுடைய பேரை கேட்டவுடனேயே ஆரவாரம் செஞ்சிருக்காங்க. அண்ணாமலை வாரூமை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு 15 பேர் கொண்ட ஒரு வாரூம் கும்பல் இருக்கு. அந்த கும்பல் என்ன பண்றாங்க அப்படின்னா, அண்ணாமலையை புகழ்ந்து புகழ்ந்து பேசுறது, அதே நேரத்தில் மற்ற பாஜகவுடைய தலைவர்களை மட்டம் தட்டி பேசுறது, இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாமலைக்கு பெரிய பாப்புலாரிட்டி இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குல்ல, அது வாரும் செய்யக்கூடிய வேலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் ஒரு நரேட்டிவை செட் பண்ண பாக்குறாங்க. மாரிதாசெல்லாம் என் மண் என் மக்கள் யாத்திரையின் போது அண்ணாமலையை பார்க்க ஒரு பெரும் கூட்டம் கூடுனுச்சுல, அந்த கூட்டத்தை போட்டோஷாப்பு அப்படின்னு சொன்னாரு. நெருக்கமாக மக்களை நிக்க வச்சு கூட்டம் இருக்கிற மாதிரி காட்டுறாரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் சொன்னாரு. அண்ணாமலையுடைய பேரை கூட இவர் உச்சரிக்க மாட்டாரு நேரடியாக. அந்த அளவுக்கு வன்ம குடோனாக மாரிதாஸ் எப்பவே மாறிட்டாரு. இவங்கெல்லாம் கதற மாதிரி நேற்று amitshaலாம் அண்ணாமலையுடைய பேரை சொல்றாரு. அந்த கூட்டம் சவுண்டு குறைய 2 நிமிஷம் ஆகுது. amitshaவே சிரிச்சிட்டாரு. இந்த சம்பவம்லாம் நடந்துச்சு. முதல்ல அண்ணாமலை ஸ்டேஜுக்கு வந்தார் பார்த்தீங்களா, அப்ப தெரிச்சிச்சு இந்த கூட்டம் வந்து வேற லெவல்ல செலிப்ரேட் பண்ணாங்க. அடுத்து ஒவ்வொருத்தவங்களும் ஸ்டேஜில் அண்ணாமலையுடைய பேரை சொல்லும்போது விசில் சவுண்டு பறந்துச்சு. கரு நாகராஜன் அவர்கள் அண்ணாமலை மேடைக்கு பேச வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விட்டாரு. அப்ப கூஸ் பம்ப்ஸு. அடுத்து amitsha பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பேரை சொன்ன உடனேயே 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. காவி துண்டை வந்து போட்டிருந்தாங்க பாஜக நிர்வாகிகள். அவங்க ஒட்டுமொத்தமாக எழுந்து நின்று காவி துண்டை தலையில இப்படி சுத்தி விசில்லாம் அடிச்சு பார்க்கவே வேற லெவல்ல இருந்துச்சு. ஏன்னா 15 பேரை வச்சு வாரும் நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை பரப்புனீங்க. அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டதுலேயே 15 பேர் மட்டும்தான் நேற்று கத்திருக்க மாட்டாங்க. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய பேரை சொன்ன உடனேயே எழுந்து நின்று கிளாப் பண்றாங்க, விசில் அடிக்கிறாங்க. அப்படிங்கிறதா ஆர்கானிக் க்ரோத், ஆர்கானிக் சப்போர்ட் அப்படின்னு நான் தொடர்ந்து சொன்னேன்ல. காசு கொடுத்து கூடின கூட்டம் கிடையாது. அண்ணாமலையுடைய வேலைப்பாடுகள் பிடித்து லாஸ்ட் 3 வருஷத்துல கட்சி எங்கேயோ இருந்ததை எங்கேயோ கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு, இவர் தான் என் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே லவ் அஃபெக்ஷனோட கூடின கூட்டம் அந்த கூட்டம். ஸோ அதனால அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய தனிப்பட்ட வன்மம் காரணமாக தான் நான் ஒரு லிஸ்ட் சொன்னேன்ல, 7-8 பேர் அவங்கெல்லாம் வாரூமை வச்சு அண்ணாமலை நடத்துறாரு நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கு இருக்காங்க. இன்னும் அவங்களுடைய கதறல் ஓய போவது கிடையாது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரைம் மினிஸ்டராக பதவியேற்று இன்றுடன் ஒரு வருடம் நிறைவடைகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த லாஸ்ட் ஒரு வருஷத்துல என்னென்ன சாதனைகளை மோடி நிகழ்த்தியிருக்காரு? எனக்கு ரொம்ப பிடிச்சது 3. ஒன்று ஆபரேஷன் சிந்தூர். ஆபரேஷன் சிந்தூர்லாம் வரலாற்றில் இடம் பிடிக்கும் பாருங்க. இன்னும் ஒரு 15-20 வருஷம் கழிச்சு நம்மளுடைய பாட புத்தகத்தில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்தும் இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல எப்படி துல்லியமாக தாக்குதல் நடத்தணும் பாகிஸ்தான் மேல அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய பாட புத்தகத்தில் வரும். கார்கில் வாரை பத்தி இப்பவும் பேசிட்டு இருக்கோம்ல, அது மாதிரி ஆபரேஷன் சிந்தூர் இது மோடி அரசுடைய லாஸ்ட் 365 நாட்கள்ல செய்யப்பட்ட மகத்தான சாதனை. ரெண்டாவது, வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்தார்ல அது. மூணாவது, உலகத்திலேயே மிக உயரமான ரயில்வே பிரிட்ஜை திறந்து வச்சிருக்காரு prime minister Modi. One nation one எலெக்ஷனுக்கான அடித்தளம் போட்டாச்சு. இதெல்லாம் லாஸ்ட் 365 நாட்கள்ல சிறப்பான தரமான சம்பவம். ஏதாவது நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு லாஸ்ட் 365 நாட்கள்ல மிகவும் பிடித்த தரமான சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். லாஸ்ட் 1 இயர்ல தீவிரவாத தாக்குதல், பகல்காம் டெரர் அட்டாக்கை தவிர மற்ற எந்த பகுதியிலையும் தீவிரவாத தாக்குதல், பாம் பிளாஸ்டோ இல்லை நாட்டுக்குள்ள வந்து தீவிரவாதிகள் அட்டாக் பண்றதையோ பகல்காம் அட்டாக்கை தவிர நம்ம வந்து வேற எங்கேயும் பார்க்கல. பகல்காம் டெரர் அட்டாக்கு நம்ம தக்க பதிலடி வட்டி முதலமாக கொடுத்துட்டோம் ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக. ஸோ மோடி கவர்மெண்ட் கிட்ட பிடிச்சதே இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்துறது தான். இது ரெண்டாவது டாபிக். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்தின் போது 11 பேர் கூட்ட நெரிசல்ல இறந்து போனாங்களே, அந்த இறந்து போனவங்களுடைய குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருந்தாங்க கர்நாடகா கவர்மெண்ட். இப்ப சித்தராமையா 10 லட்சம் ரூபாயை 25 லட்சமாக உயர்த்தி இப்ப அறிவிப்பு ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம பெங்களூரு நகரத்துடைய மையத்துல ரொம்ப டிராபிக் ஜாம் ஆகக்கூடிய இடத்துல சின்னசாமி ஸ்டேடியம் இருக்கு. இந்த சின்னசாமி ஸ்டேடியத்தை நகரத்துடைய மைய பகுதியிலிருந்து அகற்ற நாங்கள் யோசிக்க போறோம், பரிசீலனை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையா அறிவிச்சிருக்காரு. இதுல கொடுமை என்ன அப்படின்னா, சித்தராமையா சொல்றாரு, கூட்ட நெரிசல்ல சிக்கி மதியம் 3:50க்கே நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டாங்க. ஆனா எனக்கு விஷயமே இது மாதிரி கூட்ட நெரிசல் நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிறது 5:45க்கு தான் எனக்கே தெரிய வந்துச்சு. அதிகாரிகள் என்கிட்ட 5:45க்கு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையா பேசியிருக்காரு. ஒரு பொறுப்பான முதலமைச்சர் இப்படியா பேசுறது, எனக்கு தெரியாது அப்படின்னு நான் சொல்றது அப்படின்னு பாஜக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வெற்றி கொண்டாட்டத்தை நான் ஏற்பாடு செய்யல, கர்நாடகா கிரிக்கெட் போர்டு தான் ஏற்பாடு செஞ்சு அதுல கலந்துக்கணும் அப்படின்னு எனக்கு அழைப்பு கொடுத்தாங்க. அந்த அழைப்பை ஏற்று தான் நான் கலந்துக்கிட்டேனே தவிர அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் பேசிக்கிருக்காரு. கர்நாடகா கிரிக்கெட் போர்டு கோர்ட்ல என்ன தெரியுமா சொன்னாங்க? கவர்மெண்ட் தான் இந்த வெற்றி கொண்டாட்டத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு உத்தரவே போட்டாங்க. அவங்களுடைய உத்தரவை ஏற்று தான் நாங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா கிரிக்கெட் போர்டு கர்நாடகா ஹைகோர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்களே நடத்த சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் அவங்க தான் எனக்கு அழைப்பு கொடுத்தாங்க, அந்த அழைப்பை ஏற்று தான் நான் கலந்துக்கிட்டேன் அப்படின்னு ஏன் வந்து பல்ட்டி அடிக்க பார்க்குறீங்க அப்படின்னும் கமெண்ட் செக்ஷனில் நிறைய கேள்விகள் வந்து கேட்கப்படுது. இதெல்லாம் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.